Hello friends, welcome to Lata's Cook Book. ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்டுன்றது detox water. இன்றைக்கி அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த detox water ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி சூட் ஆகும். அது உங்களுக்கு எது எப்படி இது சூட் ஆகுதுங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே நம்ம அஞ்சரைப்பட்டி நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் இதை வச்சுட்டு தான் பண்ணுற இது. இந்த detox water அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அசுத்தங்களை ஃப்ளஷ் அவுட் பண்ணுறது. இதுதான் இதோடது. ஒரு நார்மல் லாங்குவேஜில் சொல்ல போனால் இதுதான் இதோட வேலை. ஸோ உங்கள் உடம்புல என்ன மாதிரி டாக்ஸின்ஸ் சேர்றது, உங்களுக்கு டைஜஷனில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை உங்களுக்கு வந்து வெயிட்டை குறைக்கணுமா, இல்லை நல்ல ஹேர் வேணுமா, க்ளோயிங் ஸ்கின் வேணுமா, அதாவது சருமம் வந்து நல்லா ஜொலி ஜொலிக்கணுமா, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பலவித கீரிஸ் இருக்கு இல்லையா. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிமாண்ட் இருக்குது. நம்ம உடம்புட்டே நம்ம பல விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். நம்ம ஒல்லியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருப்போம், நம்ம மூஞ்சி கொஞ்சம் நல்ல பளபளன்னு இருக்கா, நல்ல சிவப்பாக இருக்கணும், வெளுப்பாக இருக்கணும், இப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. இது எல்லாத்துக்குமே detox water இருக்குது. ஆனால் இன்னொன்று நான் ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாமே இன்னைக்கு குடிச்சிட்டு நாளைக்கு ரிசல்ட் எதிர்பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நடக்காது. சில பேருக்கு ஒரு வாரத்தில் தெரியலாம், சில பேருக்கு 15 நாள், சில பேருக்கு ஒரு மாதம் அந்த மாதிரி ஆகும். ஆனால் கண்டிப்பாக ஆகும். ஒரு நம்பிக்கையோட பண்ணுங்க. அண்ட் எந்த detox water நீங்கள் எடுத்தாலும் ஒரு வாரம் குடிங்கோ, அப்புறம் ஒரு கேப் கொடுங்க, ஒரு நாள் 2 நாள். அப்புறம் இந்த டீடாக்ஸ் வாட்டருங்கிறதையும் மாற்றிக்கலாம். சிலது ஜீரா வாட்டர் குடிக்கலாம், சிலது சோம்பு ஜலம் குடிக்கலாம், சிலத்துல வந்து கிலோஞ்சி வாட்டர் அது குடிக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வித பெனிஃபிட் இருக்கு. அதனால உங்க உடம்புக்கு எது சூட் ஆகுதுங்கிறத நீங்க தான் ஜட்ஜ் பண்ணணும். இதெல்லாம் சாப்பிட்டா ஹீட் பாடியில் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, நான் டாக்டர் கிடையாது. அதனால இது சாப்பிட்டா ஹீட் ஆயிடுமா, இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுமா, அதெல்லாம் வந்து சொல்றவர் நான் கிடையாது. உங்க உடம்போட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்க தான் பார்க்கணும். இல்லை உங்க பக்கத்துல இருக்கிற சில நேச்சுரல் கியூர் டாக்டர்ஸ், வைத்தியர்கள் சில பேர் இருப்பா, அவங்க கிட்ட கேட்டால் அவங்க டெஃபினட்டாக ஹெல்ப் அவுட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நான் இன்னைக்கு ஒரு 2-3 விதம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதனால உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேயா? நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க். அதாவது யாருக்கெல்லாம் வெயிட் லூஸ் பண்ணணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் இது பண்ணி குடிக்கலாம். வெந்நீரில் வந்து இதெல்லாம் போட்டுக்கணும். அதாவது ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு ஸ்பூன் சீரகம். இது டீஸ்பூன், இது டேபிள் ஸ்பூன்லாம் போட்டுக்காதீங்க, ஒரு டீஸ்பூன். இங்கே ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த ஒரு டம்ளரில் கொதிக்கிற வெந்நீரை முதல்ல விட்டுடணும். இதில் இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, இந்த 3 சாமான்களையும் இதில் போட்டுக்கணும். தனியா, ஜீரகம், சோம்பு, இது மூணுத்தையும் போட்டுக்கணும்.
இப்போ இதில் கொதிக்கிற வெந்நீரை விட்டுடலாம். ஒரு 8 to 10 minutes இது ஸ்டீப் ஆகணும். அதாவது இதில் அப்படியே இதை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். ஒரு அரை கப், இது ஒரு டம்ளர், நம்ம எவர்சோ டம்ளர், நம்ம காப்பி டம்ளரால் இது ஒரு டம்ளர் தாராளமாக வரும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ ஒரு தட்டால் அழகாக மூடிடலாம் அதை. இது வந்து ஒரு 8 to 10 minutes அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை நம்ம குடிச்சிடலாம். இப்போ இதன்மே வடிகட்டி குடிச்சிடலாம். நீங்கள் காத்தால எழுந்துட்டோடனே எம்டி ஸ்டமக்கில் இது குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம இன்னொரு வித பவுடர் ஒன்று பார்க்கலாம். இதை ரோஸ்ட் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம். கிளாஸ் பாட்டிலில் தான் போட்டு வச்சுக்கணும், பிளாஸ்டிக்லலாம் போடாதீங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு சில விஷயங்கள் சூட் ஆகும், சூட் ஆகாமல் கூட இருக்கலாம். ஒரு சின்ன அளவு, நான் காமிச்சது அளவை விட பாதி அளவில் நீங்கள் பண்ணிக்கோங்களேன். இது வந்து உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து நம்ம நாள் முழுக்க வந்து நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் நிறையா வேலைகள் இருக்குல்ல, நமக்கு நிறையா பொறுப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ண முடியாமல் ஒரு மாதிரி உடம்பு சோர்வாக இருக்கேன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பண்ணி குடிக்கலாம். ஒன்றும் பெரிய இந்த விஷயமெல்லாம் கிடையாது. பெரிய பாதாம் அண்டு இந்த ட்ரிங்கெல்லாம் ஒன்றுங்க, குங்குமப்பூ ட்ரிங்கெல்லாம் கிடையாது. நம்ம சாதாரணமாக டெய்லி கூட்டு குழம்புக்கு என்ன போடுறோம் அதே இதுதான், அதே ஹெர்ப்ஸ் தான் இதுலேயும் போட போகிறோம். அதே பொருட்கள் தான் இதுலேயும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி உங்கள் உடம்புல மேஜிக் மாதிரி செயல்படுறதுங்கிறத பாருங்க. இது வந்து உங்களுக்கு டைஜஷன் கோளாறு இருந்தால் அதுவும் சரியாகும். இதை காத்தால ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. அதாவது காத்தால சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டுன்ட்டு வெந்நீரை குடிச்சிடுங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் ஆர் பெட் டைமுக்கு முன்னாடி அந்த மாதிரி உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெந்நீர் கொஞ்சம் வெத வெதப்பாக வச்சு அதை குடிச்சிடுங்க. பாருங்க உங்கள் உடம்புல என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுன்னு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சொல்லணும். வாங்க இப்போ அந்த பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாமே ஈக்குவல். இந்த காமிச்சிருக்கிற இந்த மூணுமே ஈக்குவல் இதில் இருக்கணும் போர்ஷன்ஸு. நீங்கள் கரண்டி எது அளவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டவரா எடுத்துக்கோங்க, கப்பு எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மூணு காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மூணுமே ஒரே அளவாக இருக்கணும். இதை இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் படபடன்னு இது ரோஸ்ட் ஆகிறதையும் உங்களுக்கு அந்த சத்தம் வரும். அப்போ இதை அணைச்சிடலாம், கருகக்கூடாது. இப்போ பாருங்க சத்தம் வருதா, படபடன்னு பொரியும் அது. அப்போ நம்ம எடுத்துடணும். இது கொஞ்சம் ஆறின பிற்பாடு நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த பவுடர் இப்போ ரெடி ஆகிடுது. மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு குட்டி டீஸ்பூன் எடுத்துட்டு முதல்ல ஆரம்பிக்கிறது அப்படி தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறதே பெரிய டேபிள் ஸ்பூன் வழியாக போட்டுட்டேன்னு போட்டுக்காதிக்கோ. இந்த மாதிரி ஒரு வாரம் இதை முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான ஜலத்தை குடிக்கணும். இல்லை நாங்கள் வெது வெதுப்பான ஜலத்திலேயே மிக்ஸ் பண்ணி குடிக்கணும்னாலும் அதுவும் ஓகே தான். ஸோ இந்த பவுடரை சாப்பிடணும். கார்த்தால ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. பிரேக்ஃபாஸ்ட் முன்னாடி வெறும் வயிற்றுல எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இது பிடிக்கலன்னு சொல்கிறவங்க இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், அதே மாதிரி நைட்டு டின்னருக்கு அப்புறமாவும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கேப் இருக்கணும். படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இன்னொரு detox water எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட water bottle, glass water bottle இருந்தாலும் சரி, இல்லை ஜக்கு இருந்தாலும் சரி, மூடியோட இதில் இந்த மாதிரி ஒரு 1 லிட்டருக்கு பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் வந்து குக்கும்பர்லாம், அதாவது வெள்ளரிக்காயை ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். எலுமிச்சம்பழம், இஞ்சி, இது வந்து ஆப்பிள், அதுக்கப்புறம் இது வந்து புதினா, மின்ட் லீவ்ஸ். உங்கள்கிட்ட இது புதினாவோட சேர்த்து 4-5 துளசியும் போடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம இந்த வாட்டரில் போட்டுருக்கோம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோ போடணுமா அவ்வளோ, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு பாருங்களேன். இதுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும் இது இன்ஃப்யூஸ் ஆகிறதுக்கு. இதோட குணங்கள்லாம் போய் வாட்டரில் கலக்கணும் இல்லையா, அதுக்கு 2 மணி நேரம். அப்புறம் நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் பாட்டில் இதை ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ சிப் பண்ணிகிட்டே இருக்கும் என்டையர் டே, ஹோல் டே. ஆனாக்கா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் குக்கும்பர்லாம் போட்டிருக்கிறதுனால இதை மத்தியானம் 2 மணி 3 மணிக்கு அப்புறம் இதை குடிக்கிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு இது ஆசிடிக் இதை கிளப்பி விட்டுரும். அதனால இதை மார்னிங்கோட இதை நம்ம நிறுத்தின்றணும். ஒரு 1 மணி 2 மணியோட இதை குடிக்கிறத நம்ம நிறுத்திக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனாக்கா இது ஃபேட் கட்டர் ட்ரிங்க் மாதிரி தான் இது. ஸோ நான் இன்றைக்கி காமிச்சிருக்கிறது 3 வித detox water உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்கள் உடம்பு கண்டிஷனுக்கு எது பொருத்தமாக இருக்கோ ஏதோ ஒன்றுத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது தான் பண்ணும். இது வந்து ஒன்றும் கெடுதல் பண்ணாது. No side effects at all. So friends, இந்த டீடாக்ஸ் வாட்டர்லாம் பார்த்தீங்களா, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் இப்படி இருக்கிறச்சு குடிப்பேன். நான் திருப்பியும் உங்கள்கிட்ட அட்வைஸ் கொடுக்கறது அதுதான். உங்கள் பாடி ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் பாடி கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்றுத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லாத்தையுமே காமிச்சது எல்லாத்தையும் மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று அது மாதிரி தயவு செஞ்சு ஆரம்பிக்காதீங்க. ஏன்னாக்கா எல்லா too many things at a டைம்ங்கிறதும் நம்ம உடம்புக்கு வந்து வேறு இது தான் கொடுக்கும். பட் இந்த மாதிரி டீடாக்ஸ் வாட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு தன் உடம்புல ஏதாவது டாக்ஸிக் இதெல்லாம் இருக்குது, நிறைய இந்த அலோபதி மெடிசன்ஸ் சாப்பிட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ணணும் பாடியில் இருக்கிற இதெல்லாத்தையுங்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருமருந்துன்னு தான் சொல்லணும். எனக்கு இதனால வந்து யாருக்கும் கெடுதல் ஒன்றும் வந்ததா இனி வரைக்கும் அதை பற்றி ஒன்றும் மென்ஷன் இல்லை.
எனக்கு ஜீரகமும் சோம்பும் இதெல்லாம் என்ன பண்ண போகிறது சொல்லுங்க? நமக்கு நல்லது தான் செய்யும். நம்ம சமையலில் அதை யூஸ் பண்ணுமே, ரசமாக இருக்கட்டும் குழம்பா இருக்கட்டும் எல்லாத்தையும் போடுறோம் இல்லையா? அதனால தைரியமாக இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஓகேயா? அடுத்தது திருப்பியும் இன்னொரு வித இதில் detox water இதில் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய்.